முதுகில் கேமரா பொறுத்துன ஒரு கரையான கரையான் புற்றுக்குள்ளே அனுப்புகிறாங்க. அந்த கரையான் உள்ளே உள்ள அந்த காட்சிகளை அவ்வளவு தத்ரூபமாக அழகாக ரெக்கார்ட் பண்ணுற மாதிரியான ஒரு காணொலி இணையத்தில் வைரல் ஆகிட்டு இருக்கு. இதை பற்றி நான் பேச வேண்டாம் தான் நினச்சேன். ஆனால் தமிழில் நிறைய பேர் இது உண்மையான ஒரு காணொலி அப்படின்னு சொல்லி காணொலி போட்டுக்கிட்டு இருக்கிறதுனால இதை பற்றின தெளிவை மக்களுக்கு ஏற்படுத்தணுன்றதுக்காக தான் இப்போ இந்த காணொலி. இது ஏஐயால் உருவாக்கப்பட்ட ஒரு காணொலி. அதுக்கான நிறைய ஆதாரங்கள் அந்த காணொலியை பார்க்கும்போதே தெரியும். அதில் இலையில ஏதோ பொருட்கள்லாம் அடுக்கி வச்ச மாதிரி இருக்கும். கரையான் புற்றுக்குள்ள அப்படிலாம் இருக்காது. அப்புறம் ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு கரையான் உள்ளுக்குள்ளே போயிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அது பார்த்தீங்கன்னா ராணி கரையான் அப்படின்ற மாதிரி தெரியும் பார்க்குறதுக்கு. ஆனால் ராணி கரையான் அந்த மாதிரிலாம் போகாது, அது ஒரே இடத்துல கிடக்கும். அதை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு காணொலியில் பேசியிருக்கோம். அது வேறு இடத்துக்கு போகணும் அப்படின்னா அதோட வேலைக்கார கரையான்களை சார்ந்து தான் இருக்கும். அதுவும் ரொம்ப பாதுகாப்பாக உள்ளே இருக்கும். இந்த மாதிரி ஒரு கரையானே ரொம்ப பெருசாக இருக்கிற மாதிரிலாம் இருக்காது. அது பார்க்கறதுக்கு ஒரு புழு மாதிரி இருக்கும். அப்புறம் இவங்க கொடுத்த ப்ராம்ப்ட்டுக்கு ஏற்ற மாதிரி முதுகில் ஒரு கேமரா இருக்கணும் அப்படின்றதுனால இந்த கரையான் அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் போகிற அந்த கரையான் அந்த முதுகில் கேமரா வச்சிருக்கு. அந்த கேமராவோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் அதை பார்த்துக்கிட்டு இருக்கோம், ஆங்கிளில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதுக்கு இடையில மற்ற கரையான்கள் குறுக்க நெருக்கி வந்துக்கிட்டு இருக்குல்ல, அதுலேயுமே சில நேரங்களில் அந்த முதுகு பகுதியில் ஏதோ ஒரு பேண்டை சுற்றுன மாதிரியான அமைப்பை அந்த ஏஐ உருவாக்கிருச்சு. அது தெரியாமல் நடந்த ஒரு விபத்து. இந்த மாதிரி ஏஐ சில சில மிஸ்டேக்ஸும் பண்ணும். இதெல்லாம் வச்சும் இது போலியான ஒரு காணொலின்னு கண்டுபிடிச்சிடலாம். அப்புறம் அந்த கரையான்களை பார்த்தாலும் தெரியும், அது சில நேரங்களில் கரையான் மாதிரி இல்லாமல் ஏதோ ஸ்பைடர் மாதிரி, உண்ணி மாதிரி அந்த மாதிரிலாம் கூட இருக்குது. இதெல்லாம் பார்த்தாலே தெரிஞ்சிடும். இதெல்லாம் விட முக்கியமாக அந்த காணொலியை பதிவிட்டவங்களே அதில் ஏஐ இன்ஃபோ அப்படின்ட்டு ஏஐ லேபிளை கொடுத்து தான் போட்டிருக்காங்க. அதை நீங்கள் சாதாரணமாக ஒரு காணொலியை பார்க்கும்போது உங்களுக்கு இது மேலே ஒரு சந்தேகம் வருது, இது ஏஐ இருக்குமோன்னு தோணுதுன்னா அதோட டைட்டில் கிளிக் பண்ணி பாருங்கள். இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா டைட்டிலில் கொடுத்துருப்பாங்க. யூடியூப்லேயுமே இந்த மாதிரி ஒரு காணொலி ஏஐ பயன்படுத்தி போகிறோம்னா அதில் ஏஐ லேபிளை நம்ம போட்டுறணும். அப்போ தான் ஏஐன்னு கண்டுபிடிச்சிக்க முடியும், மக்களுக்கு புரியுன்றதுக்காக. அது மாதிரி அவங்களுமே அந்த ஏஐ லேபிளை போட்டு தான் போட்டிருக்காங்க. அவங்க இந்த மாதிரி நிறைய காணொலிகள், பறவையோட முதுகில் கேமரா கட்டி விடுற மாதிரி, தேனியோட முதுகில் கட்டி விடுற மாதிரி, நண்டோட முதுகில் கட்டி தண்ணிக்குள்ளே விடுற மாதிரி, இந்த மாதிரி நிறைய காணொலிகளை ஏஐ பயன்படுத்தி கிரியேட் பண்ணி போட்டிருக்காங்க. அது எல்லாத்துலேயுமே அவங்க ஏஐ லேபிளையும் பயன்படுத்தியிருக்காங்க. நீங்கள் ஜஸ்ட் அந்த டைட்டில் கிளிக் பண்ணிங்கனாலே ஏஐ அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேபிள் வந்துடும், ஏஐ இன்ஃபோ அப்படின்ட்டு இருக்கும். அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா அதோட டீட்டெயில் ஃபுல்லாகவே அதில் இருக்கும். அதனால் இந்த மாதிரியான காணொலிகள் உண்மையானது கிடையாது. ஆனால் உண்மையாகவே இந்த மாதிரி கரையான் புற்றுக்குள்ளே போயிட்டு காணொலிகள்லாம் எடுக்கப்பட்டிருக்கு, மேக்ரோ கேமராக்கள்லாம் பயன்படுத்தி எடுக்கப்பட்டிருக்கு. அதெல்லாம் நீங்கள் நேஷனல் ஜியாகிரஃபியில், டிஸ்கவரி சேனலில், பிபிசி எர்த்தில், இந்த மாதிரி நிறைய சேனலில் பார்க்க முடியும். அது உண்மையானது. ஆனால் இது ஏஐ பயன்படுத்தி எடுக்கப்பட்ட ஒரு காணொலி. இந்த மாதிரி காணொலிகள் நாமளும் உருவாக்கலாமான்னு சொல்லி சும்மா போட்டு பார்த்தேன். இந்த மாதிரி தான் வந்துச்சு. அந்த அளவுக்கு தத்ரூபமாக இல்லை. அந்த வகையில் அவங்க அவ்வளவு தத்ரூபமாக அந்த காணொலிகளை உருவாக்கியிருக்காங்க இல்லையா, அதுக்காக அவங்கள பாராட்டலாம்.